Hi, hello. இன்றைக்கி இன்னொரு புக் ரிவ்யூவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இது இந்திரா நூயி அவங்க எழுதின My Life in Full: Work, Family and Our Future. இந்த புக்கை வந்து புக் ஸ்டோரில் மொத மொத நான் பார்க்கும்போது, இல்லை யார் இந்த புக்கை பார்த்தாலுமே வந்து இந்திரா நூயி தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும், இந்த புக்கை வந்து ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்திரா நூயி வந்து ஃபார்மர் சேர்மன் அண்ட் சிஇஓ பெப்சிகோ. யூஎஸில் அவங்க வந்து இந்த பொசிஷன் வந்து ரீச் பண்ணாங்க அப்படின்னும் போது, எஸ்பெஷலி ரீடர்ஸ் வந்து விமன் ரீடர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க பார்த்தோன்னே இந்த புக்கிலேருந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வந்து, இவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு இவங்க வந்து உயர்ந்திருக்காங்க, அவங்க எப்படி வந்து அவங்களுடைய ஒர்க்கையும் பர்சனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணாங்க, ஓ இந்த புக்கில் அதை பற்றி பேசியிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு தான் நினைப்போம். அந்த எக்ஸ்பெக்டேஷனை இந்த புக் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிச்சா அப்படின்றது தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்திரா நூயி நம்மளோட வெரி ஓன் மெட்ராஸ் பொண்ணு. இவங்க இங்கே தான் பிறந்து வளர்ந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க யூஎஸ் போகிறாங்க. படிக்கிறதுக்கும் மேற்கொண்டு வேலையும் அங்கேயே கிடச்சிடுறதுனால அவங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. இந்த புக்கில் வந்து அவங்களுடைய சென்னை லைஃப்லேருந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி எங்கெல்லாம் படித்தாங்க, எப்படி யூஎஸ் போனாங்க, யூஎஸில் என்ன மாதிரி கம்பெனிஸ்லலாம் ஒர்க் பண்ணாங்க, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவா இருந்தது, எதில் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய இந்த புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கை படிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பெரிய புக்கு, சைஸும் பெருசு, பேஜஸும் கூட நிறைய பேஜஸ் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு தான் இந்த புக்கு கம்ப்ளீட் பண்ணேன். எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இந்த புக்கு இல்லை. ஏனோ தெரியல, ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இல்லை. நிறைய நேரம் அவங்க வந்து யூஎஸ் போனதுக்கப்புறம் அவங்களுடைய ஒர்க்கை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. நிறைய இடங்களில் வந்து அவங்க பிஸ்னஸ் பற்றி, ஃபினான்ஷியல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள், மார்க்கெட்டிங், நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசுகிறாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. சிம்பிள் இங்கிலீஷ் தான், ஆனால் மேனேஜ்மெண்ட் ஃபேக்ட்ஸ் தெரியாமல் என்னால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. என்னடா இவங்க பிஸ்னஸை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களேன்னு கூட நான் ஒரு பாயிண்டில் நினச்சேன். ஏன்னா நான் இந்த புக்கு வாங்கும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து அவங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பற்றி நிறையா பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே சொல்லப்போனால் இவங்களுக்கு இவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் சைடாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய இன்லாஸ் சைடாக இருந்தாலும் சரி, நல்லா சப்போர்ட் பண்ணதுனால தான் அவங்களால இந்த பொசிஷனுக்கு வர முடிஞ்சதுன்றது மட்டும் இங்கே ரொம்பவே கிளியராக தெரியுது.
ரொம்ப பர்சிவேரிங்காக இருந்திருக்காங்க. நிறைய பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்தியா விட்டு போன டைம் வந்து ரொம்ப ஏர்லி டைம்ஸ். அந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஃப்ளைட் டிக்கெட் கூட நார்மலாக பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பீரியடில் அவங்க வந்து போய் அங்கே வந்து அந்த நியூ கல்ச்சருக்குள்ளே இன்டெகிரேட் ஆகி சஸ்டெயின் ஆகி ஒரு one of the world's biggest கம்பெனிஸில் வந்து அவங்க சிஇஓ ஆகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அவங்க ஜேர்னின்னு கூட சொல்லலாம். அவங்க ஜேர்னியாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன், எஸ்பெஷலி அவங்களோட கரியரில். என்னுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து இது ஒரு லீஜர் ரீடிங் புக்கு தான். ரொம்ப மோட்டிவேஷன்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் கூட மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இந்த புக் வந்து கண்டிப்பாக ரீட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடில் பேசியிருக்காங்க. உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்து அந்த புக் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஒரு சில இன்ஸ்டன்சஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நிறைய விஷயங்கள் அவங்க ஒரு இந்தியன் பர்ஸ்பெக்டிவ், ஒரு மெட்ராஸ் உடைய ஒரு தாக்கம், ஒரு கன்சர்வேட்டிவான ஃபேமிலியில் அவங்க வளர்ந்தவங்க, சில விஷயங்கள் வெஸ்ட்டில் வந்து இருக்கிறதில்ல, அதை ஏன் நம்ம வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க நிறையா இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க. அவங்க கம்பெனிக்குள்ளே அது ஒரு எம்ப்ளாயி வெல்ஃபேராக இருக்கலாம், இல்லை அவங்க கம்பெனியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு சேஞ்சாக இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்பவே அட்மைரபுளாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒருத்தர் வந்து கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து பார்ப்பாங்களா அப்படின்றது வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நம்ம நிறைய விமன் வந்து ஒர்க்கிங்காக தான் இருக்கோம். நம்மளும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். நிறைய பேர் வந்து பார்க்குறதோட நிறுத்தாமல் இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு கூட நம்ம யோசிப்போம் இல்லையா? ஒருவேளை ஒரு ஃபீமேலோட டெண்டன்சி அப்படி தான் இருக்குமோ என்னவோ தெரியல. இந்த புக்கில் அவங்க அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சொல்லும்போது, ஓ நம்மளும் இருந்திருந்தோன்னா அப்படி தானே செஞ்சுருப்போம் அப்படின்ற அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து எனக்கு பண்ணுறதுக்கு வந்து இந்த புக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஓவராலாக இந்த புக் வந்து வாங்கலாமா, ரீட் பண்ணலாமா? கண்டிப்பாக ரீட் பண்ணலாம். நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து சிம்பிளாக தான் சொல்லியிருக்காங்க. என்னோடய பர்சனல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு மோட்டிவேஷனோ, ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பற்றி அவங்க நிறைய பேசியிருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு வாங்கினதுனாலையோ என்னவோ எனக்கு கொஞ்சம் வந்து போரிங்காக தான் இருந்தது. பட் உங்களுக்கு அது வேறு மாதிரி கூட இருக்கலாம். It's a good read, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். But it did not satisfy my expectation. நீங்கள் இந்த புக்கை ரீட் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் இந்த புக் ரீட் பண்ணலான்ற பிளானில் இருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு புக் ரிவ்யூவோடு உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.